நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வீரா. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் வீடியோ. ஏன்னா கடந்த ஒரு முப்பது நாளில் எடுத்த முடிவுகள் எல்லாமே நம்ம எப்படி முடிவு எடுத்துருக்கிறோம், அவசரப்பட்டு ஒரு வார்த்தைகள் சொல்லி வேணாம், முடியாது, நடக்காது, கிடைக்காது. இது வெறும் திருமண வாழ்க்கைன்ற மட்டும் இல்லை, ஒரு நல்ல நண்பன், ஒரு பிஸ்னஸில் போயிட்டுருக்க விஷயம், எது வேணாலும் இருக்கலாம். காதலன் காதலி, கணவன் மனைவி, இப்படி எது வேணாலும் இருக்கலாம். இதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலான விஷயம் வந்து நமக்கு எப்பயாச்சும் தான் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய விஷயத்த வந்து தவற விடுவோம் ஏதாவது ஒரு காரணத்தினால. சின்ன சின்ன விஷயத்த கூட ஒரு கோபத்தில் ஏதாவது ஒன்று பேசி, ஏன்னா விதின்னு ஒன்று இருக்குது. அந்த விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியாதுன்னு ஒரு விதி இருந்தால் அதுதான் நடக்கும். இப்போ கோச்சார ரீதியாக இருக்கிற கிரகநிலைகள் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் பேர் கரெக்ஷன், நேம் கரெக்ஷன் ஏதாவது பண்ணணும், விஜய் ஆனந்த்ன்ற இவருடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சூப்பராக தெளிவாக டீட்டெயிலிங்காக உங்களுக்கு எல்லாமே சொல்லுவார். பர்ஃபெக்டாக இதுதான் அப்படின்னு வச்சுங்களேன். அது அதுக்கான தீர்வை வந்து சொல்கிறதுல ஒரு ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட். நேமு டேட்டா பொறுத்து போதுமானது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் யூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்றைக்கி டாபிக் என்னென்னா, புதன் சுக்கிரன் ராகு. புதன் சுக்கிரன் ராகு. சுக்கிரன் வந்து நகர்ந்துட்டார் மேஷத்துக்கு, நெருப்பு வீட்டுக்கு வந்துட்டார் சுக்கிரன். பத்துக்கிட்டு எரியுது அந்த சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய அம்சம் அப்படின்னு பார்த்து அது பெண்கள், கேதுவுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. கேதுவோட நட்சத்திரம் மக நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ வந்து கரண்ட் சினேரியோ என்னென்னா, நிறைய நேரங்களில் நம்ம வந்து கோச்சாரத்துடைய நிலையை வந்து புரிஞ்சிக்காமல் நிறைய முடிவுகள் எடுத்துருவோம். நீங்கள் யார் வேணால் என்ன வேணால் பண்ணுங்கள், ஒரு விஷயம் உங்கள் சுய ஜாதகம், ராசிக்கு அஞ்சாம் இடம், லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம். இப்போ இப்போ நான் பே பேசுகிறது என்ன, கடகம், விருச்சிகம், மீனம். இப்போ இதில் வந்து மனசு ஸ்தானன்ற கிரகம் வந்து கெட்டு போய் ஒரு முடிவு எடுக்கணும்னா சரியான முடிவு எடுக்க முடியாது. ஸ்ட்ராங்காக இருந்து ஒரு முடிவு எடுத்தால் சூப்பரான முடிவு. ஓகேங்களா? ஸ்ட்ராங்காக இருந்து ஒரு முடிவு எடுக்கணும்னா அது சூப்பரான முடிவு. ஆனால் வலு இழந்து எடுக்கும்போது நல்லவங்களை இழக்க வைக்கும். நல்லவங்களை இழந்துட்டா திரும்ப கிடைப்பாங்களான்னா அது கடவுள் தீர்மானிக்கிறது. ஏன்னா ஜோதிடன்றது அறுபத்தாறு சதவீதம் தான், முப்பத்தி மூணு சதவீதம் மனசு. அந்த மனசு ஒரு சைடு ஓவர் பவராக இருந்து ஒரு சைடு ரொம்ப ரொம்ப லோ பவராக இருந்து வச்சுங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அந்த காதல் அப்படின்ற விஷயம், அந்த லவ் அப்படின்றது வந்து ஒரு பையன் வந்து நூறு சதவீதம் வைக்கிறான், ஆனால் பொண்ணு வந்து நூறுலேருந்து தொண்ணூறு, எண்பது, எழுபது, அறுபது. இதே ஒரு ஒரு பொண்ணே வந்து நூறு சதவீதம் லவ் அப்படியே இருக்குது. அந்த பையன் வந்து நூறு, எண்பது, எழுபது, அறுபது, ஏதோ ஒரு விஷயம் இதை விட இது பெட்டர் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டு. அது என்ன எப்படி வேணா இருக்கட்டும். திருப்பியும் விவாகரத்து வரைக்கும் போயிட்டு கணவன்கிட்டே போகிறேன், மனைவிட்டே போகிறேன், வேணாம் அப்படின்னு எது எந்த விஷயமெல்லாம் இருக்கலாம்.
அதுமாரி ஜாதகம் பார்த்து பொருத்தம் பார்த்து எல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால தவிர்க்கிறோம். நீங்கள் வேணால் பாருங்களேன், ஒரு சிலவங்களுக்குலாம் வந்து ஃபஸ்ட் கிளாஸான ஒரு ப்ரொஃபைல் வரும், அது கிடைக்காது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு ஆள்கிட்ட போய் மாட்டிப்பாங்க, ஆபத்தான ஒரு பொண்ணுகிட்ட மாட்டிப்பாங்க. அது வந்து முன்ஜென்ம கர்மா. அந்த முன்ஜென்ம கர்மா தாண்டி உனக்கு இன்னொரு வாய்ப்பு தரேன், உன் வாழ்க்கையை மாற்றுற அளவுக்கு தரேன், அதையும் தவற விட்டுருவாங்க. சில நேரங்களில் சில முடிவுகளை தப்பாக எடுத்து ஏன் இந்த முடிவு எடுத்தோன்னு பத்து வருஷத்துக்கு பிறகு யோசிக்க வைக்கும். இது வந்து சினிமாலே இருக்குது. ஐயோ ஐயோ என்ன ஃபென்டாஸ்டிக்கான மூவி இது, இந்த படத்தை இவர் நடிக்காமல் விட்டுட்டாரே, அந்த படம் மட்டும் நடிச்சிருந்தாருன்னா அடுத்த பத்து படம் புக்காக இருக்கும், அவரோட லெவலே வேறன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஆக்ரோஷமாக கத்தி திட்டி வெறுத்து ஒரு விஷயத்தை ஒதுக்கும்போது, உதாசனப்படுத்தும் போது அதோடைய வேல்யூ வந்து ஆறு மாதம் தெரியலாம், ஆறு வருஷத்துக்கு பிறகும் தெரியலாம். அதுதான் நூறு ஜென்மம் எடுத்தாலும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம விட்டுட்டோமே அப்படின்ற ஏக்கத்துக்குள்ளே போக வச்சிரும். ஆனால் அதை போயிடாதீங்க, மன்னிச்சிடுங்க, மறந்துடுங்க. யாராக இருந்தாலும் மன்னிச்சிடுங்க, மறந்துடுங்க. கோச்சார ரீதியாக சப்ஜெக்ட் பேச வந்து நான் பிலாசபி மாதிரி நிறையா தத்துவத்தை பேசிகிட்டு இருக்கேன். இங்கே சப்ஜெக்ட் வந்து சில விஷயங்களை சொல்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆயிரம் பேருக்கும் எனக்கு வித்தியாசம் வந்து நிறையா இருக்குது. ஏன்னா நான் வந்து ரொம்ப அனுபவங்கள், வாழ்க்கையுடைய அனுபவங்கள் நிறைய பேர்கிட்ட பேசி நிறைய பேர் ஒன்று சேர்த்துருக்கோம், நிறைய பேர் நல்லது நடந்திருக்கு, நிறைய பேர் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தியிருக்கோன்ற நம்பிக்கையில் நான் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் பொறுமை, பேச்சில் நிதானம், கேட்குற விஷயத்துலையும் நிதானம். எடுத்தோம் கவுத்தோன்னு பேசுனா எல்லாமே முடிஞ்சிடும். டாப் லெவலில் போகிறதுக்கான வாய்ப்பு வழி வந்து நமக்கு இறைவன் வந்து வடிவமைச்சு கொடுப்பார். அந்த வழிக்கு போகும்போது சில பாதைகளில் தடைகள் இருக்கும், கற்கள் இருக்கும், காலில் குத்தும், வலிக்கும். ஆனால் இறைவனை நம்புங்க, முழுமையாக நம்புங்க, பிரபஞ்சத்தை நம்புங்க, நவகிரகத்தை நம்புங்க, பஞ்சபூதத்தை நம்புங்க. ஏன்னா இவங்களை நம்ப பார்த்து மனசு உங்களுக்கு பலமாயிடும். நீங்கள் இருக்கீங்க, நல்லது நடக்கும். வேறு எதுவும் நம்புறதுன்னா வேறு எதுவுமே இல்லை. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள். சரி, இப்போ கோச்சார ரீதியாக சுக்கிரன் வந்து கடகத்துக்கு வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்குது. பாதகஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் இருக்கும்போது வேலை உத்தியோகங்கள், தயார் நிலை, கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கேதுவோட கொடுக்கும்போது இது கொடுத்துட்டு இருக்கும். இது விருச்சிகத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மனைவியாக எதிரியாக மாறிட்டு இருக்காங்க, ரொம்ப எமோஷன் ஆகிட்டு இருக்காங்க, மனைவியால் சில விரயங்கள். இதை மீனத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா தடைகள் நிவர்த்தியாகி பண வரவை ஏற்படுத்துது. ஸோ இது வந்து ஒரு பொதுவான விதி. இப்போ இதில் நீருடைய தத்துவத்தில் கற்பனையான ஒரு விஷயங்கள் உங்களுக்குள்ளே பதிஞ்சிருக்கும். அது எந்த அளவுக்கு நேர்மறையாக இருக்கோ, எந்த அளவுக்கு உயர்வான நிலையில் இருக்கோ, அந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சி, அந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றம், அந்த அளவுக்கு ஒரு புது புது விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சிங்கன்னா, நம்ம இழந்த விஷயங்கள், நம்ம கொடுத்த வலிகள், என்றைக்குமே வந்து அந்த விஷயத்துக்கு வந்து மன்னிப்புன்ற ஒரு விஷயத்த கொடுத்துருங்க, மன்னிச்சிடுங்க. யாராவது ஒருத்தர் சின்னதாக சொல்லிட்டாங்கன்னா கோச்சிக்காதீங்க. ஏன்னா அதை விட நூறு மடங்கு மோசமாக பேசியிருப்பாங்க, அதை கூட ஏற்றுக்கின்னு கம்முன்னு இருப்போம். அந்த ஏற்றுக்கிற மனநிலை வந்து யார் சொல்கிறாங்கன்றதுல மட்டும்தான் குறியாக இருக்கும். நீ என் நீ என் நண்பன், அவ்வளோதான். அவங்க என் மனைவி, அவங்க என்ன சொன்னாலும் நான் ஏற்றுப்பேன். ஆனால் அதே நண்பன் தான் வந்து முக்கியமான நேரத்தில் கை கொடுக்க பார்த்தா அந்த நண்பனை மிஸ் பண்ணிடக்கூடாது, அந்த நண்பனை மறந்துடக்கூடாது. என்றைக்குமே அந்த நன்றின்ற ஒரு மற மறந்துட்டா வாழ்க்கையில் வந்து நிறைய இன்னல்களை வந்து நம்ம சந்திக்க வைக்கும். ஏன்னா இங்கே நன்றி உணர்வோடு இருக்கிறவங்களுக்கு தான் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிட்ருக்காங்க. நன்றி உணர்வுன்றது போயிடுச்சுன்னா வீழ்ச்சி தான், வழியை வெற்றின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போக விடாது அவ்வளோ சீக்கிரத்தில். என்ன தான் தலைகீழ நடந்தாலும் என்ன பண்ணாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு எதுவுமே இல்லாமல் போய்டும். நீங்கள் வேணால் பாருங்களேன், சினிமாவில் கூட உயிரை கொடுத்து நடிக்கிற ஒரு ஒரு நடிகர் இருப்பார். ஆனால் ரொம்ப அசால்ட்டாக நடிச்சுட்டு நூறு கோடி இரநூறு கோடி வாங்கிட்டு போகிற நடிகர் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த உணர்வு தான், அந்த உணர்வுபூர்வமாக இருக்கக்கூடிய விஷயந்தான். நடிக்கிறது கஷ்டப்பட்டு நடிக்கிறன்றது விஷயத்தை சப்ஜெக்ட் இல்லை இங்கே, உணர்வு தான். நல்லது நடக்கணும் அப்படின்ற உணர்வு. நம்ம நம்மளால் மற்றவங்களுக்கு எந்த சூழ்நிலையும் இழப்பு ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மேலே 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 போயிட்டே இருப்பாங்க, சக்ஸஸ் ஆகிட்டே இருப்பாங்க. நம்மளால் இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்ல, நான் பண்ணுறது தான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு ஒரு கேட்டகரி இருக்குது. இதில் நம்ம வந்து சினிமாவில் ஒரு நடிகர், இந்த நடிகர், இந்த நடிகர் குறிப்பிட்டுலாம் சொல்ல முடியும். அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஓகேங்களா. ஒரு ஒரு விஷயமும் நமக்கு தெளிவாக காமிக்கும் வெற்றிக்கான பாதை. இந்த குருவோடைய மாற்றமும் அப்படி தான். விருச்சிகத்துக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மீனத்துக்கு முயற்சியால் பெரிய லாபத்தை கொடுக்குது, கடகத்துக்கு பெரிய லாபத்தை கொடுக்குது. உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், பொறுமையாக நிதானமாக யோசிக்கணும். ஸோ இதெல்லாமே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்து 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 உங்களுக்கு வெற்றிக்கான வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி புதிய ஒரு நண்பர்கள் வருவாங்க, புதிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும், பெரிய வளர்ச்சி உண்டாகும். புது புது விஷயங்கள், புது புது மாற்றங்கள் உங்களுக்கு இறைவன் ஏற்படுத்தி அதன் மூலம் வெற்றி, அதன் மூலம் உயர்வான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். கோச்சார ரீதியாக புதன் பத்தாம் இடத்துக்கு வரும்போது கடகராசிக்காரங்க தொழில் வேலையில் கவனமாக இருக்கணும். கடகராசி கடக லக்கணக்காரங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் முதுகுவலி சார்ந்த விஷயங்கள், நரம்பு சம்பந்தமான விஷயங்களை பார்த்துக்கணும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள்ட்ட பேசும்போது பக்குவமாக பேசணும், அம்மாட்டையும் பக்குவமாக பேசணும். வீடு வாங்கணும், சொத்து வாங்க போகிறீங்கனாலும் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் பக்குவமாக பேசணும். ஏன்னா எடுத்த கவுத்தன சில விஷயங்களை செய்யும்போது புத்தி மனசுக்கு எடுத்து விட்டுரும். இங்கே நிறைய நேரங்களில் நமக்கு சரியான முடிவு எடுக்க முடியாமல் போகிறதுக்கு காரணமே ஜாதக ரீதியாக அஞ்சாம் இடம் மனசு ஸ்தானம் கெட்டு போயிடுச்சுனாலே முடிஞ்சுதுன்னு அர்த்தம். அது அந்த அந்த இடத்துக்கு இடம் கொடுத்துடாதீங்க. மிக உயர்வான ஒரு விஷயம் உங்களுக்காக காத்துட்ருக்கு. அந்த உயர்வான விஷயம் இன்னும் மேலே இன்னும் மேலேன்ற வாய்ப்பு ஏற்படும். இப்போ அந்த இந்த வீடியோவில் நான் ப்ரிடிக்ஷன்ன்றது ஒரு பத்து பர்சன்ட் சொன்னேன், தொண்ணூறு பர்சன்ட்டு ப்ராக்டிக்கலாக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன். பின்ன ப்ரிடிக்ஷன்ன்றது இந்த மனசுன்ற நிலையை பலப்படுத்திட்டா எல்லாமே வெற்றி. இல்லை அந்தமாதிரி டைமில் அமைதியாக இருந்துட்டால் ரொம்ப நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டால் வீழ்ச்சி ஏற்படுத்தும், வலியை ஏற்படுத்தும், அதிகப்படியான தொந்தரவுகளை சந்திக்க நேரிடும். ஏன்னா இங்கே அமைதியாக இருக்கிறவங்களாம் வந்து ஏமாளி இல்லை, அதுக்கும் மேலே யோசிக்கிறவங்க. ஏன்னா ஏமாளிங்களை வந்து மன்னிச்சிடுவாங்க, பயப்படுறவங்க ஏமாளிங்களை இவங்க மன்னிச்சிடுவாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட போய் மோத மாட்டாங்க. நம்ம மோதுறதுக்குன்னு ஒரு பலம் பலமான ஆட்கள் இருக்காங்க. பலவீனமானவங்கள்ட்ட என்றைக்குமே மோத மாட்டாங்க, பலமாக இருக்கிறவங்க. ஸோ நான் இங்கெல்லாம் பலமாக இருக்கிறவங்க, பலவீனமான இருக்கிறவங்கள மன்னிச்சிருவீங்க. ஸோ நானும் மன்னிச்சிடுவேன், நீங்கள் மன்னிச்சிருவீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள், யாராக இருந்தாலும்.